ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு கனடா வீடியோல தான் பார்க்க போறோம். அதாவது கடந்த 4 வருடங்களுக்குள்ளே ஏற்படாத அளவுக்கு ஒரு வீடுகள் விற்பனை ஆயிருக்குன்ற தரவு வந்து கிடைச்சிருக்கு. அதனால நமக்கு என்ன இன்டேக், கனடால இருக்கிறவங்களுக்கு என்ன இன்டேக், இனி வீடு வாங்கலாமா, எல்லாமே இந்த வீடியோல தெள்ள தெளிவா பார்க்க போறோம். ஸோ புதுதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்ல, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஹைப் பண்ற ஒரு ஆப்ஷன் காட்டிச்சுன்னா மறக்காம ஹைப்பையும் பண்ணி விடுங்க. இன்னும் 4 பேருக்கு வீடியோ காட்டட்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். கனடா வீட்டு சந்தை வந்து இப்போ உயிர் பெற ஆரம்பிச்சிருக்குன்றே சொல்லலாம். இப்போ வீடு வாங்குறதா இல்லாட்டி கொஞ்சம் காத்திருந்து அடுத்த வருடமா இல்லாட்டி அதுக்கு அடுத்த வருடம் வீடு வாங்குறதா என்றது எல்லாமே பார்க்க போறோம். இதுதான் இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியா கூட இருக்குது. இன்னும் முக்கியமாக புலம்பெயர்ந்தவர்கள் வீடு வாங்கலாமா, முதல் முறை வீடு வாங்க நினைக்கிறீங்களா, மார்க்கெட்டில் நடக்கும் மாற்றங்கள், விலை நிலவரம், வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாம கனடால இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், யாராவது வீடு வாங்க போறாங்க, அந்த தோட் கூட இருக்குதா, இல்லாட்டி வீட்டு வாடகைக்கு கூட இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த வீடியோ மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணி கூட விடுங்க. இப்ப மெயினான கண்டென்ட்டுக்கு வருவோம். ஆஸ் யூஸ்வல் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கனடாவில் வீட்டு விற்பனையில வந்து அதிகரிப்பு பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னு சொன்னா 4 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு வீடுகள் வந்து விற்பனை வந்து அதிகரிச்சிருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது போஸ்ட் கோவிடுக்கு பிறகு இந்த தரவுகள் எல்லாமே போஸ்ட் கோவிடுக்கு பிறகு இருக்கிற தரவுகள் தான். இந்த தரவுகளை வந்து வெளியிட்டது வந்து கனேடிய வீட்டு மனை ஒன்றியம் தான் இந்த தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. கடந்த மாதம் நாடு முழுவதும் 40,257 வீடுகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இது வந்து 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விற்பனையான 39,052 வீடுகளை விட 1.9% வந்து அதிகம் என்று கூட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் விற்பனை வந்து 1.1% அதிகரிச்சு கொண்டு வருகுதுன்னு சொல்றாங்க. அது காரணம் என்னவா இருக்கும்? நம்ம அவங்க போய் ஃபர்ஸ்ட் ஹவுஸுக்கு பதிலாக second house, third house, fourth house வாங்குறது தான் காரணமா? கமெண்ட்ஸ் வேற, அது நான் பேச விரும்பல. நம்ம அவங்க 4 வீடு வச்சிருக்காங்க, அது ஒரு கனடால அது ஒரு பெருமையா இருக்குது. ஓகே, அதை பத்தி நம்ம பேச வேணாம். அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரியா? யார் எப்படி போகுது நம்ம தமிழர்களுடைய நிலைமை என்னன்னு. ஓகே, மார்ச் மாசத்துல இருந்து மொத்தமாக 12.5% உயர்வை வந்து கண்டிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்த 5வது மாசமாக வீட்டு விற்பனை அதிகரிப்பு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றப்படுது. சாதாரணமாக அக்டோபர் மாத காலத்துல வந்து புதிய வீடுகள் சந்தைக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறது ஆஸ் யூஷுவல் தான். அது மட்டும் இல்லாம அண்மை காலமாக கனடா வட்டி விகிதத்தை குறைச்சதால வாங்குபவர்கள் ஆர்வம் மேலும் உயரும் வாய்ப்பு இருக்கு என்றும் சொல்லப்படுகிறது. புதிய வீட்டு பட்டியல் மாதந்தோறும் 2.5 வீதத்தால உயர்ந்து வர்றதாக சொல்லப்படுது. ஆகஸ்ட் இறுதியில நாடு முழுவதும் விற்பனைக்கு இருந்த வீடுகள் 1,95,453 என்று பதிவாகி இருக்குது. இது கடந்த வருடத்திலிருந்து பார்க்கும்போது 8.8% அதிகமாக இருக்குது என்று சொல்லப்படுது. 2025 ஆகஸ்ட் மாசத்துல விற்பனை செய்யப்பட்ட வீடுகள சராசரி விலை $664,078 காணப்படுது. இது கடந்த வருடத்தில் பார்க்கும்போது 1.8% அதிகம். ஓகே, இது இந்த வீத இதுகளெல்லாம் கதைச்சு நாம என்ன, நமக்கு இதுல என்ன இருக்குது, நம்ம புதிதாக வாரவங்களுக்கு என்ன இருக்குது, பழையவங்களுக்கு என்ன இருக்குன்றதான் கதை. ஓகே, கனடா வீட்டு சந்தை மெதுமெதுவாக உயிர் பெற்று கொண்டு வர்றது நம்ம இந்த விகிதங்கள்ல இருந்து நம்ம காணக்கூடியதா இருக்குது. வட்டி வீதம் குறைவடைஞ்சதால மக்கள் வந்து மீண்டும் வாங்கும் எண்ணத்தை வந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் இனி வாங்கலாம், வட்டி வீதம் குறைஞ்சிருக்கிறது என்றது வாங்கலாம் என்று சொல்லப்படுது. இது மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் பிகினிங்கை வந்து கொண்டு வந்திருக்கிற மாதிரியாக உணரப்படுது. கடந்த 5 மாதங்களாக தொடர்ந்து விற்பனை உயர்ந்திருக்கிறது என்பதே ஒரு பெரிய சிக்னலா தான் இது நம்மளுக்கு காட்டுது. ஏன்னா நிறைய பேர் வாங்குறாங்கன்னு சொன்னா அது மீனிங் என்ன இல்லையா? இது ஒரு டெம்பரரி என்றதை பார்க்க இன்னும் சில மாதங்கள் போகணும். அப்போதான் அது சரியான ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். இப்போதான் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கலாம். ஸ்பெஷலி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பயர்ஸுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. விலை ஏறிக்கிட்டே போகுது, அதனால இப்போ வாங்கணுமா என்ற ப்ரெஷர் வந்து பலருக்கு வந்து தோணும். புதிய வீடுகள் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதத்துல வந்து சப்ளையும் கூடும். அதுக்குள்ள வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ரைட்டான டைம். அக்டோபர் மாதம் வந்துட்டுது, அக்டோபர் மாதம் தான் இருக்கிறோம் சரியா? அப்போ அக்டோபர் மாதத்துல என்னன்றதை நம்ம இனி கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்த மாதங்கள் இப்போ நம்ம போட்டாலும் அதுக்கடுத்த மாதங்கள் இப்போ போட்டோன்னா வீடு வாங்க முடியாது இல்லையா? நிறைய ப்ராசஸ்கள் இருக்கு. வீடு விற்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சீசன் ஆரம்பம் பண்ணி சொல்லலாம். அதாவது 4-5 வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு வீட்டை வைத்து விடுங்க இல்லையா? ரியல் எஸ்டேட் மார்க்கெட் ஒரு சைக்கிள், இப்போ அது மீண்டும் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமான விஷயம் ஃபைனான்சியல் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ண வேண்டும். ஓகே, நம்ம புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஏன் இது வீடு வாங்க சரியான நேரம்னு சொல்லி பார்த்தோம்னா நான் சில பாயிண்ட்ஸ்கள் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று வந்து வட்டி வீதம் குறைஞ்சிருக்கு. புலம்பெயர்ந்தவர்களுக்கு முக்கியமான கட்டாயம் இப்போ வங்கிகள் வட்டி வீதத்தை வந்து அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருக்கிறதால மாத தவணை வந்து குறைவாக இருக்கும், லோன் எலிஜிபிலிட்டியும் அதிகமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அக்டோபர்ல வந்து புதிய வீடுகள் அதிகமாக சந்தைக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதனால அதிக தேர்வுகள் அதாவது ஆப்ஷன்கள் இருக்கும். உங்களோட பட்ஜெட் என்னவோ உங்களோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வீடுகளை வந்து நீங்க எளிதாக தெரிவு செய்யலாம். முதல் முறையாக வீடு வாங்குபவர்களுக்கு அதிக சலுகைகள் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் பயர்ஸுக்கு நிறைய சலுகைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர்ந்தவர்கள் பெரும்பாலும் முதல் வீடை வாங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வீடு வாங்குறது அந்த ப்ராப்பர்ட்டி லேடர்ல ஏறுறதுக்கு முன்னுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இவர்களுக்காக government rebate program, tax credit, low down payment ஆப்ஷன்கள் கிடைக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. வாடகை உயர்வு காரணமாக வீட்டை வாங்குவதுதான் நல்ல தீர்வு. ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா கனடால வந்து பல நகரங்கள்ல வந்து வாடகை வந்து விலை வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்க போனா 2 பெட்ரூம் கொண்டோ வந்து மாதம் 2005 முதல் $3000 வரைக்கும் கேட்குறாங்க. இந்த பணத்தை வந்து நீங்க வீடு வாங்குறதுக்கு மோகேஜுக்கு செலுத்துறீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பெரிய சொத்தாக முடியும். அஞ்சாவது வந்து உங்க ஒரு நல்ல இடத்துல வந்து நீங்க வீடை வாங்கினீங்கன்னு சொன்னா அது ஃபியூச்சர்ல வந்து ஒரு இன்வெஸ்டாக கூட அது உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்க ஒரு வீட்டை இப்ப வாங்குனீங்கன்னு சொன்னா 3ல இருந்து ஒரு 5 வருடத்துக்கு அப்புறம் நீங்க அந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கேயோ போயிருக்கும். அதோட மதிப்புகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றே சொல்ல வேண்டும். இது வந்து கிட்டத்தட்ட தங்க முதலீடு முயற்சி மாதிரி தேவையான சமயத்துல வந்து விற்பனை செய்யலாம். ஓகே, அடுத்தது வந்து ஆறாவது நான் சொல்ல போற பாயிண்ட் வந்து சொந்த வீடு வந்து ஒரு அடையாளம். அதாவது சொந்த வீடு வந்து ஒரு அடையாளம். இந்தியா இலங்கையில வீடு வாங்குறதை விட வெளிநாட்டுல வீடு வாங்குறது வந்து ஒரு அடையாளம் என்றே சொல்ல முடியும். குறிப்பாக புதிதாக கனடாவுக்கு வந்தவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸ் வந்து உங்க வீட்டுக்கான கனவை வந்து இப்பவே வந்து நீங்க திட்டமிடுங்க. ஏன்னா கடந்த 3 வருடங்கள் நிறைய பேர் இந்தியா இலங்கையில இருந்தா அள்ளி கட்டி வந்துட்டீங்க இல்லையா கனடாக்கு. ஸோ இதுதான் சான்ஸ் உங்களுக்கு அதை நீங்க இது பண்றதுக்கு. சந்தையை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸையும் ஏத்த மாதிரி மாறி முடிவெடுங்க. வீடு வாங்குறதுக்கு வந்து அவசரம் வேண்டாம், ஆனா தேவையான சமயத்துல தைரியம் வேணும் என்றதான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயமாக பயன் அளிச்சிருக்கும்னு நம்புறேன். அதனால லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.